இந்திய ராணுவம், இலங்கை ராணுவங்கள் குடியேறி இருக்கின்றன. சிங்களவர்களுடன் நாம் கூட்டிச் சேர்ந்து ஏறக்குறைய 39 வருடங்களின் பின்புதான் அவர்களுடைய உண்மை சொரூபத்தை அறிய முடிந்தது. அவர்கள் அதன் பின்புதான் எம்மையெல்லாம் எமது எதிரிகளாக கருதியே கொண்டொழித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே எமது நாட்டில் எமது ராணுவம் நிலை பெறும் வரை, எமது நாட்டில் நாம் நிலை பெறும் வரை எமது சுதந்திரத்தை எவரும் உறுதிப்படுத்த முடியாது. அதற்காகத்தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாம் தமிழீழம் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். தமிழீழம் என்பது சகல அடக்குமுறைகளையும் உடைத்தெறிந்த ஒரு சமதர்ம சோசலிச தமிழமாகத்தான் மலரும். அதுவரை நாம் ஒருபோதும் எமது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. ஒன்றை மிக தெளிவாகவும் அறுதியாகவும் கூறுகின்றோம். நாம் மீண்டும் ஆயுதம் ஏந்துவோம். எமது மக்கள் அழிக்கப்படும் நிலை தோன்றுமானால் நாம் மீண்டும் ஆயுதம் ஏந்தி கூட போராடுவோம். எமது போராட்டம் தமிழீழத்தை நோக்கியதுதான். இது ஒரு இடைநிலையே தவிர இது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. ஆனால் இந்த உண்மை பல மக்களுக்கு புரியாமல் இருக்கின்றது. இன்று கூட யாழ் குடாநாட்டில் 9 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றார்கள். இந்த மக்களில் பலர் தம்முடைய இழி நிலையை, இன்று தமிழ் மக்களுடைய ஒரு சோக நிலையை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் ஓர் தெளிவற்ற நிலையில் இருப்பதை நாம் உணர முடிகின்றது. ஆனால் நிச்சயமாக அவர்களையும் தெளிவுபடுத்தி எமது போராட்டத்தினுள் அழைத்துச் செல்ல வேண்டும். ஒன்றை தெளிவாக தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று எமக்கு ஏற்பட்டுள்ள இழிநிலையை, அடக்குமுறை நிலையை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள தவறினால் நாளை எமது வரலாறு மிகவும் பரிதாபத்திற்குரியதாக இருக்கும். நாம் இன்று அடக்கி ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எமது அடிப்படை உரிமைகள் படிப்படியாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் இன்று நாம் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். எமது அடிப்படை உரிமைகளை காலங்காலமாக ஏமாற்றி பறித்துள்ளார்கள். ஒரு உண்மையை உங்களுக்கு நான், ஒரு தெளிவான விடயத்தை நான் உங்களுக்கு வரையறுக்க வேண்டும். எந்தெந்த காலகட்டங்களில் தமிழ் மக்கள் ஒரு உணர்வோடு கொந்தளிப்போடு அவர்கள் தமிழீழம் என்ற தங்களுடைய சுதந்திர உணர்வோடு போராட தலைப்படுகின்றார்களோ அந்தந்த காலகட்டங்களில் எல்லாம் சமாதான ஒப்பல் தமிழ் மக்கள் ஒரு உணர்ச்சி கொந்தளிப்போடு இருந்தார்கள். மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. அதை சமாளிப்பதற்காக, அதை மழுங்கடிப்பதற்காகத்தான் அந்த ஒப்பந்தம் எழுதப்பட்டது. அந்த ஒப்பந்தம் எழுதப்பட்ட பின் ஏற்பட்ட மக்கள் மனதில் ஓர் அமைதி, ஒரு தற்காலிக அமைதியில் மக்கள் திருப்தி கண்டார்கள். அதனால் ஒரு போராட்ட உணர்வு மழுங்கடிக்கப்பட்ட நிலை இருந்தது. அதைத் தொடர்ந்து ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது.